நாங்கள் ஒரு வீர தமிழினம். திரும்பவும் தமிழிலே சொல்கிறேன், வீர சிங்களவர்கள் என்று ஒரு இடத்தில் இல்லை, வீர முஸ்லிம்கள் என்று இல்லை, நாங்கள் வீர தமிழினம்.
මේ මේ පරීක්ෂණ පිළිබඳව විශ්වාසවන්තභාවය පිළිබඳව ගැටලුවක් මතුවෙලා තියෙනවා.
හරි, ඔබතුමා හරි. ගරු අග්‍රාමාත්‍යතුමා. ගරු
ගරු
ගැටලුවක් මතුවෙලා තියෙනවා.
අග්‍රාමාත්‍යතුමා.
කතානායකතුමනි, මෙතන ඉන්වෙස්ටිගේෂන් එකක් යනවා. දැන් මම ගරු විපක්ෂ නායකතුමා ප්‍රශ්නේ මතු කරාම මම පැහැදිලිවම කිව්වා.
உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில என்ன விடயங்களை பார்க்க போறோம் என்றால், பாராளுமன்றல மாணவி அம்சிதாவினுடைய மரணம் தொடர்பாக இன்றைக்குமே சில விவாதங்கள் போயிருக்கின்றன. அவருடைய அவர்களுடைய போராட்டங்களுக்கு, மக்களுடைய போராட்டங்களுக்கு சில நீதிகள் கிடைத்திருக்கின்றன. அதுகள் என்னென்னு சொல்லி பார்க்க போகின்றோம். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா எட்டு தடைகளை தாண்டி இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna அவர்கள் பேச தொடங்கி இருக்கிறார். அதாவது அவருடைய பேச்சுகள் வந்து ஒளிபரப்ப ஒளி மற்றும் ஒளிபரப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். அவர் என்னென்ன விடயங்களை பேசியிருக்கிறார் என்ற விடயங்களையுமே பார்க்க போகின்றோம். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா பிமல் ரத்நாயக்க அவர்கள் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருக்கார். தமிழரசு கட்சி இந்த சாராயங்கள் மதுபானத்தை கொடுத்துதான் வாக்குகளை அள்ளியது என்று சொல்லி குறிப்பிட்டிருப்பார். அதுக்கு இன்றைக்கு ஸ்ரீதரன் அவர்கள் வந்து அதற்கு ஒரு பதிலடியையும் கொடுத்திருக்கின்றார். எல்லாவற்றையுமே தொகுத்து காணொலியில பார்க்க போகின்றோம். நாங்கள் நேரடியாகவே காணொலிக்கு போவோம். முதலாவதாக மாணவி அம்சிதாவினுடைய மரணம் தொடர்பாக இன்றைய தினம் பாராளுமன்றல நிறைய விவாதங்கள் நடந்திருக்கின்றது. அதற்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு அம்சிதாவினுடைய ஒரு காணொலி ஒன்று, அதாவது அவர் அந்த அவருடைய நடன வகுப்புல மகிழ்ச்சியாக இருந்த காணொலி ஒன்று வைரலாகி இருந்தது. அந்த காணொலியில உண்மையிலேயே பார்க்க உண்மையா நிச்சயமாக அதை பார்க்கின்ற எல்லோருக்குமே மனம் கலக்கும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த காணொலியில அந்த சிறுமி அவ்வளவு மகிழ்ச்சியாக ஆடி பாடி கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே அந்த எல்லாரோடையுமே சகஜமாக பழகக்கூடிய ஒரு ஒருவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்ற ஒரு சிறுமியாகத்தான் அந்த சிறுமி இருந்திருப்பதாக வந்து அந்த காணொலியில தெரிகின்றது. அப்படி இருக்கையில அந்த அந்த சிறுமியை மனநலம் தா பாதித்திருந்ததுன்னு சொல்லி எந்த அடிப்படையில சொன்னார்கள்னு சொல்லி தெரியவில்லை. தொடர்ச்சியாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா நாடாளுமன்றத்துல நிறைய விவாதம் நடந்திருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஹரிணி அமரசூரி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த மாணவியோடு சம்பந்தப்பட்ட விடயத்துல முதலாவதாக நடந்த சம்பவம் தொடர்பாக வந்து ஒரு முறையான பதிவுகள் இல்லை, அது வந்து முறையாக பதிவு செய்யப்படவில்லை என்று சொல்லியும், அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆசிரியர் தொடர்புல வந்து சரியான தகவல்கள் வழங்கப்படவில்லை என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். இது தொடர்புல சமூக வலைதளங்களை வந்து சர்ச்சை எழுந்திருக்கின்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால், அதாவது அந்த முறையாக பதியவில்லை என்று சொல்லி சொல்ற தொடர்புல வந்து நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்கின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா பிமல் ரத்நாயக்காவும் சொல்லியிருக்கிறார், அந்த சிறுமியினுடைய மரணத்தை வைத்து அரசியல் செய்ய வேணாம் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். அதுல சமூக வலைதளங்கள் எப்படி போகுதுன்னா, நாங்கள் அரசியல் செய்யவில்லை, நீங்கள் நீதியை சரியாக கொடுத்தால் ஏன் நாங்கள் அரசியல் செய்ய போகிறோம் என்ற மாதிரி அஹ் நிறைய சமூக வலைதளங்கள்ல வந்து கேள்விகள் வந்து எழும்பி இருக்கிறேன். இந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இவர் தொடர்பாக, அதாவது அம்சிதாவினுடைய மரணம் தொடர்பாக ஒரு நியாயமான ஒரு விசாரணை போய்கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்லிக்கல நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து எழுந்துட்டு கேள்வி ஒன்றை கேட்கின்றார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்கள் நியாயமான முறையில இந்த விசாரணையை செய்யுங்கன்னு சொன்னா இந்த இந்த மரண வழக்குல வந்து சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பிரத்யேக வகுப்பாசிரியர் இந்த வீட்டு அவருடைய இல்லத்துக்கு என்னத்துக்கு காவல் போலீஸ் காவல் அதிகாரிகள் வந்து பாதுகாப்புக்கு நிற்க வேண்டும் என்று சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவருக்கு அப்படி ஒரு பாதுகாப்பு அவசியம் என்ன வந்ததுன்னு சொல்லி அதையே நீங்க கொடுக்க வேண்டும் சொல்லியுமே ஒரு கேள்வி ஒன்றை எழுப்பியிருக்குன்னா, நீங்க வந்து நியாயமான முறையில இந்த விசாரணையை செய்யலைன்னு சொல்லி வந்து அவர் ஒரு கேள்வி ஒன்றையுமே வைத்திருக்கின்றார். இந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா கல்வி அமைச்சு தற்போது இந்த மரண வழக்குல வந்து ஒரு அதிக கவனம் எடுத்திருக்கின்றது. நேற்றைய தினம் அந்த மாணவி படித்த பம்பலப்பட்டியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திற்கு எதிராக வந்து போராட்டம் செய்யப்பட்ட அடிப்படையில அஹ் அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று விடயங்கள் வந்து கல்வி அமைச்சினால் சொல்லப்பட்டது. முதலாவது விடயம் பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த அந்த இந்த ஆசிரியர் இந்த ஆசிரியர் வந்து இடமாற்றம் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டிருந்தது. அதே நேரம் இந்த அதிபர் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய அதிபரிடத்துல வந்து விசாரணைகளையும் அஹ் விளக்கங்களையுமே வந்து கேட்டறிவதாக சொல்லப்பட்டிருந்தது. அதே நேரம் மூன்றாவதாக ஒரு முக்கியமான விடயம் ஒன்று குறிப்பிட்டிருந்தார்கள். போலீசாரிடம் வந்து இது தொடர்பாக அறிக்கை கேட்டிருக்கோம் சொல்லி அறிக்கை கிடைக்கும் போது நிச்சயமாக அது தொடர்பான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியுமே வந்து கல்வி அமைச்சு வந்து சொல்ல சொல்லி இருந்தது. மனித உரிமை குழுக்கள் குழுக்களுமே வந்து குழுக்களுமே வந்து இதுல வந்து அதிக கவனம் வந்து செலுத்தி இருக்கிறோம். இந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து புத்தளம் புத்தளத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலைக்கு வந்து இடமாற்றப்பட்டிருக்கின்றார். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, புத்தளத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் மக்கள் வந்து ஒன்று கூடி இந்த ஆசிரியர் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி வந்து ஒரு போராட்டம் வந்து செய்திருக்கின்றார்கள். உண்மையாக ஒரு மாணவியினுடைய இறப்புக்கு காரணமாக இருந்த ஒருவருக்கு சாதாரண ஒரு இடமாற்றம் போதுமான தண்டனையாக இருக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த சிறுமி தன்னுடைய மரண சா அதாவது கடிதத்துல அந்த ஆசிரியருடைய பேர் எல்லாவற்றையுமே குறிப்பிட்டிருக்கு. அதை விட ஒரு வேறு என்ன ஒரு ஆதாரம் தேவை இருக்க வேண்டியிருக்கின்றது. அப்படி இருக்கையில அவருக்கான ஒரு தண்டனை இடமாற்றம் மட்டும்தான் சொல்லி சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு நாட்டினுடைய ஒரு கேவலமான ஒரு இது பாருங்க, அந்த சிறுமி இறந்தும் கூட அந்த அந்த அவருக்கு கிடைத்த ஒரு தண்டனை வந்து இடமாற்றம். அவர் இன்னும் சிறிது அவர் வேளை அவர் தண்டனை நிரூபிக்கப்பட்டு அவர் வந்து சிறையில் அடைத்து அல்லது அவர் வழக்கு தொடரப்பட்டாலுமே அவர் சிறிது காலங்களில் பிணையில வெளிவந்து விடுவார். ஆனால் அநியாயமாக பறிக்கப்பட அந்த உயிர் அந்த மாணவியினுடைய உயிர் வந்து என்றைக்குமே திரும்பி வராது. இப்படியாக பார்த்தோம்னு சொன்னா நாங்க அதுல வந்து ஒரு முக்கியமான விடயம் வந்து என்னன்னு சொல்லியிருந்தா நான் நேற்றைய தினம் காணொலியோட சொல்லியிருப்பேன். இந்த விஷயத்துல அந்த மாணவியினுடைய மரணத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நீங்களும் நானும் என்னை சார்ந்தவர் உங்களை சார்ந்தவர் இந்த சமூகம் வந்து ஒரு பெரிய காரணம் தான். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாங்கள் யாரோ ஒரு இடத்துல நடக்கல அதை வந்து பெருசா நினைச்சு கொண்டு கதைக்கு போய் சப்போர்ட் பண்ணுவோம். ஆனா அது உங்களோட வீட்டு பக்கத்துலயோ அல்லது உங்களோட வீட்டு சொந்த உங்களோட சொந்தக்காரருக்கு ஒரு ஒருத்திக்கு நடக்கும். அது ஒரு பெண்ணாக இருக்கலாம், சிறுமியாக இருக்கலாம், யாரும் அந்த பெண் வந்து ஒரு சினிமாவிலேயோ அல்லது மீடியாவிலேயோ அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா அரசியல்னு சொல்லி போயிருக்கல, இந்த பெண் இப்படித்தானு சொல்லி விமர்சிக்கக்கூடிய ஆட்கள் தான் நாங்களா இருப்போம். ஆனா ஒரு பெரிதாக ஒரு சம்பவம் நடந்து விட்டால் மாத்திரம் அதற்கு வந்து நீதி கோரி நாங்கள் வந்து இறங்கி விடுவோம். அப்படி இருக்காமல் நிச்சயமாக அந்த ஒரு ஒருவருடைய மனநலத்தை பாதிக்கிற அளவுக்கு எந்த விமர்சனங்களையும் செய்யாமல் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த மாணவியினுடைய மரணம் சம்பந்தமாக என்ன நீதி கிடைக்க போகின்றதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். இதை விட பாத்தீங்கன்னு சொன்னா ராமநாதன் archuna அவர்கள் இன்றைக்கு வந்து அதாவது அவருடைய புரோட்காஸ்டிங் அதாவது ஒலி மற்றும் ஒளிபரப்பை வந்து தடை விதித்திருந்தது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் அவர் வந்து அமரில் வந்து அவருடைய பேச்சுக்கள் வந்து ஒளிபரப்பப்பட்டிருந்தது. அதுல முதலாவதாக அவர் என்ன கதைக்கிறார் என்றால், உம் அதாவது இந்த பிமல் ரத்நாயக அவர்கள் சொல்லியிருப்பார் தானே, அந்த அதாவது நான் வந்து தவறாக கதைத்தது என்ற ஒரு விடயம், ஸ்வஸ்டிகாரிலிங்கம் என்ற சட்டத்தரணியை வந்து பிழையாக கதைத்ததாக ஒரு விடயம் ஒன்றை பிமல் ரத்நாயக அவர் சொல்லியிருப்பார் தானே. அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக ஒரு கடிதம் ஒன்றை சபாநாயகருக்கு வழங்கியிருப்பார். அந்த கடிதத்தை தான் அந்த முதலாவது உரையில வந்து அவர் வாசித்து காட்டியிருப்பார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நான் வந்து கதைக்கவே இல்லை, கதைக்காத விடயத்தை வந்து நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லியும் இது சம்பந்தமாக வந்து மூன்று விடயங்களை வந்து குறிப்பிட்டிருப்பார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, முதலாவதா நீங்க ஒரு விஷயத்தை வந்து ஆஹ் இந்த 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 விஷயத்தின் உண்மைத்தன்மையையும் அதே நேரம் உறுதித்தன்மையையும் வந்து ஆராய்ஞ்சு முடிவெடுங்கன்னு சொல்லியும், இதுல வந்து எனக்கு என் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் தெரியலன்னு சொல்ல மாதிரியுமே வந்து அவர் வந்து முதலாவதாக அந்த விடயத்தை கதைத்திருப்பார். தொடர்ச்சியாக இந்த விடயம் தொடர்பாக கதைக்கப்பட்டிருக்கும். அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சிறப்புரிமை தொடர்பாக கதைக்கப்பட்டிருக்கும். இதில் பாத்தீங்கன்னு சொன்னா ராமநாதன் archuna அவர்கள் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட்னு சொல்லி ஒரு விடயத்தை பற்றி கதைச்சிருப்பார். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுலயுமே பிமல் ரத்நாயகா அவர்களை வந்து சம்பந்தப்படுத்தி தான் கதைப்பார். அப்ப பிரதி சபாநாயகர் வந்து நீங்க வந்து தலைப்போட சம்பந்தப்பட்டு கதைங்கன்னு சொல்லி நான் தலைப்போடு சம்பந்தப்பட்டு தான் கதைக்கிறேன், இது நீங்கள் எழுதின சட்டம் தானே, பாராளுமன்ற சிறப்புரிமை பற்றி நீங்கள் எழுதின சட்டம் தானே, இதை பற்றி கதைக்கூடாதுன்னு சொல்லி ராமநாதன் archuna அவர்கள் வந்து குறுக்கிட்டு தொடர்ச்சியாக அந்த விடயத்தை தான் கதைச்சிருப்பார்.
இந்த விவாதத்திலே நான் கலந்து கொள்வதில் பெருமைப்படுகிறேன். ஒன்றே ஒன்றை சொல்ல விட விரும்புகிறேன். நாங்கள் வீர தமிழினம், திரும்பவும் சொல்கிறேன், சிங்களவர்கள் என்ற ஒரு இடத்தில் இல்லை, வீர முஸ்லிம்கள் என்று இல்லை, நாங்கள் வீர தமிழினம்.
என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா வீர தமிழர்கள், வீர தமிழர்கள், அதாவது இவருக்கு பாதுகாப்பு, அதாவது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு தனக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னது வந்து இதுல வந்து சொல்லியிருப்பார்.
தேசிய தலைவருடைய பதவியிலே வந்து வீர தமிழினத்துக்கு எங்களுக்கு ஒருபோதுமே பாதுகாப்பு பாதுகாப்பு நாங்கள் கேட்க போவதில்லை.
என்ன சொல்றதுன்னா, வீர தமிழன் பரம்பரையில வந்து எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை, இன்றைக்கு வரைக்கும் நான் ஒரு தனித்த உறுப்பினராக தான் பயணிக்கிறேன்னு சொல்லி தனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற சிறப்புரிமையில வந்து தனக்கு பாதுகாப்பு இல்லை என்பதை வந்து அவர் அப்படி குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஆனால் உங்களுடைய உறுப்பினரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லுங்க. இது இதை இல்லாத என்னை வெளியே அனுப்பிடுங்க. அதே நேரம் நாங்கள் ஒருபோதுமே பாதுகாப்பு கேட்க போவதில்லை.
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பிமல் ரத்நாயக அவர் சொன்ன விடயம் தொடர்பாக அவருக்கு என்ன தண்டனை என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
Okay, you may proceed to the topic, honorable நாங்கள் ஒருபோதும் என்னுடைய நேரத்தை நாங்கள் ஒருபோதுமே பாதுகாக்க கேட்க போவதில்லை.
அதாவது பாராளுமன்றத்துல பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன விடயங்களை திரிப்படைந்து, அதாவது வந்து திரிபடைஞ்சு சொல்ற ஒரு விஷயத்துக்கு ஏழு வருட ஒரு சிறை தண்டனை இருப்பதாக அவர்களுடைய சட்டத்திலே, அதாவது பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட்ல வந்து இருக்கிறதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
பாராளுமன்றத்திலே நான் இருக்கின்ற ஒவ்வொரு நாட்களும் தன்னந்தனியாக தான் பயணிக்கிறேன். எனக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பை எடுத்திருக்கிறார்கள், காவல்துறை எடுத்திருக்கிறார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மிகவும் கவலையானது என்றால் ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை என்று ஒன்று பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் ஒன்று இருக்கிறது ஐயா.
நீங்கள் வந்து உங்களுடைய நூற்றி ஐம்பது ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களையும் இந்த சட்டத்தை வந்து போய் படிக்க சொல்லுங்க என்ற மாதிரியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இந்த ஆக்டை இந்த ஆக்டிலே தெளிவாக சொல்லியிருக்கிறது ஷெட்யூல் ஏ ஷெட்யூல் பி என்று ரெண்டு ஷெட்யூல் போட்டிருக்கிறார்கள்.
இதுல இது தொடர்பாக நான் முதலும் ஒரு காணொலி ஒன்றை போட்டிருப்பேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இதுல என்ன விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப அதாவது அவர் சொன்ன விடயம், பிமல் ரத்நாயக்கா சொன்ன விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஷாலினி அவர்களைத்தான் பாத்தீங்கன்னு சொன்னா தகாத வார்த்தையால் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்.
படித்து பாருங்கள். இதிலே எந்த பாராளுமன்ற உறுப்பினர்,
அதைத்தான் சுவஸ்டிகாரலிங்கம் ஷாலினி அவர்களை இப்படி சொன்னார் என்று சொல்லி முன்காட்டியிருப்பார், சுட்டி காட்டியிருப்பார். ஆக அவர் ஷாலினி என்று சொல்லாமலுக்கு வந்து ஸ்வஸ்டிகாரலிங்கம் என்று சொல்லி சொல்லியிருப்பார். இது வந்து அவர் மாறி சொன்ன ஒரு விடயமாகத்தான் வந்து நான் ஒரு வேறொரு மீடியால வந்து படித்து தெரிந்து கொண்டேன். ஆனா என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப ஸ்வஸ்டிகா அருளிங்கம் அருளிங்கத்தை வந்து இவர் இப்படி சொன்னவர், archuna ramanathan இப்படி சொன்னவர் சொல்லி சொன்னா சபாநாயகருக்கு வந்து அந்த விடயம் அப்படியே கொண்டு செல்லப்படுகிறது. அது தொடர்பான ஒரு ஒரு விசாரணை இல்லாமல் எப்படி வந்து அவருக்கு வந்து இந்த தடை விதிக்கப்படும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம். இனிமேதான் இந்த பாராளுமன்றத்தில் வந்து ராமநாதன் அர்ச்சனா அவர்கள் கதைக்க போகின்றார்கள், என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியாக இந்த பிமல் ரத்நாயக அவர்கள் நேற்று தினம் ஒரு கருத்தொன்றை சொல்லியிருப்பார். இந்த பிமல் ரத்நாயகா பாத்தீங்கன்னு சொன்னா சும்மாவே இருக்க மாட்டார். இந்த தமிழர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு கதையை சொல்லிக் கொண்டே இருப்பார். அப்படி பார்க்கல நேற்றைய தினம் என்ன சொல்லியிருப்பாருன்னா, தமிழரசு கட்சி பாத்தீங்கன்னு சொன்னா மதுபானங்களை வழங்கியும் பணம் கொடுத்துதான் வாக்குகளை பெற்றுக்கொண்டது அதிகமாக சொல்லி சொல்லியிருப்பேன். இது தொடர்புல இன்றைய தினம் ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சபையில கேள்வி எழுப்பியிருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்கள் ஒருபோதும் பணத்துக்கு பணத்தை வச்சு கொண்டு வந்து வாக்கு பெற்றதில்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அதே நேரம் நாங்கள் வந்து மதுபான சாலைகளையும் மதுபானங்களையும் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒருபோதும் நாங்கள் முன்வந்தது இல்லைன்னு சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்புல ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பெரிய ஒரு கண்டனத்தையும் வைத்திருக்கிறார். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த சொன்ன விடயத்தை வந்து திருப்பி பெற வேண்டும் சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். இவ்வளவு விடயங்களுமே வந்து நிறைய நடந்திருக்கு. அதே நேரம் சுமந்திரன் அவர்களுமே சொல்லியிருக்கின்றார், நீங்கள் வந்து நிரூபியுங்கள், நாங்கள் வந்து பணம் கொடுத்து அல்லது மதுபானம் கொடுத்து வாக்கு பெற்றேன்னு சொல்லியுமே சொல்லியிருக்காரு. இப்படியாக நிறைய விடயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம் என்னென்ன விடயங்கள் நடக்க போகிறது. எல்லாவற்றையுமே நான் உங்களுக்கு தொகுத்து தருவதற்கு தயாராக இருக்கிறேன் சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்தி